கடந்த ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தமிழகத்துக்குட்பட்ட குறிப்பாக கொங்கு மண்டலங்களைச் சேர்ந்த நாமக்கல், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாவட்டங்களைச் சேர்ந்த ஆறு மாவட்டங்களுடைய கல்குவாரி கிரசர் உரிமையாளர்கள் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு கடந்த பனிரெண்டு மாத காலமாக இடி ரைடுக்கும் பிறகு அரசு மணல் குவாரிகள் செயல்படாதால் எம்சாண்டை வாங்கி மட்டும்தான் கட்டிடம் கட்ட வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு யூனிட் ஜல்லி, ஒரு யூனிட் எம்சாண்ட், ஒரு யூனிட் பி சாண்டுக்கு ஆயிரம் ரூபாய் விலை உயர்த்தியுள்ளார்கள். இதை வன்மையாக கண்டிப்பதோடு அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் தமிழகத்தினுடைய முதல்வருக்கும் கனிமவளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் உடனடியாக இந்த விலை குறைப்பை அமலுக்கு கொண்டு வர வேண்டும், உயர்த்திய விலையை திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் கோரிக்கை வைத்தோம். அதன் பேரில் இன்றைய தினம் கல்குவாரி கிரசர் உரிமையாளர்கள், தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் சம்மேளனத்துடைய நிர்வாகிகள், கட்டுமானத்துறையை சேர்ந்தவர்கள், சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் அழைத்து பேசி இன்று இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் நாங்கள் கண்டிப்பாக பயனாளிகள் எக்காரணத்தை கொண்டு பாதிக்கப்படக்கூடாது, கல்குவாரி கிரசர் உரிமையாளர்கள் தன்னிச்சையாக இந்த ஆறு மாவட்டங்கள் மட்டும் விலை உயர்வை அறிவித்துள்ளார்கள், இது உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். கிரசர் உரிமையாளர்கள் எங்களால் கண்டிப்பாக அது முடியாது என்று பேசினார்கள், விலை உயர்வை திரும்ப பெற முடியாது என்று பேசினார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவரும் பேசினார். இறுதியாக கலைஞர் கனவு திட்டத்தில் வீடு கட்டுவதற்கு மட்டும் பழைய விலைக்கு ஆயிரம் ரூபாய் குறைத்து கொடுக்கிறோம், மற்றபடி எங்களால் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். எங்களால் நாங்களும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா தமிழகத்தில் இருக்க அனைத்து மாவட்டங்களிலும் கல்குவாரி கிரசர் உரிமையாளர் பழைய விலைக்கே கொடுக்கிறார்கள். கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வரின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில் இது போன்று செயல்படுகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக விலை உயர்வை திரும்ப பெற வேண்டும். இதை வலியுறுத்தித்தான் வருகின்ற ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாமக்கல் மாவட்டத்தில் அனைத்து கட்டுமானத்துறையை சங்கத்தினோடு சேர்ந்து தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் சம்மேளனமும் இந்த கல்குவாரி கிரசர் உரிமையாளர் விலை ஏற்றப்பட்டதை திரும்ப பெற வேண்டி போராட்டத்தில் திட்டமிட்டபடி ஈடுபடுகிறோம். இன்றைய பேச்சுவார்த்தை திருப்திகரமாக இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் எவரோ எடுத்து சொன்னார், கிரசர் உரிமையாளர்கள் செவிசாய்க்கவில்லை.
தோல்வி அடைஞ்சது.
பேச்சுவார்த்தை தோல்வி.
என்ன போராட்டம் ஏழாம் தேதி? உண்ணாவிரத போராட்டமா என்ன போராட்டம்?
மாபெரும் கண்டன ஈர்ப்பு, கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் வருகின்ற ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா அறிவித்துள்ள அந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக தமிழகத்தின் ஏறத்தாழ ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ளார்கள்.
எப்ப நடக்குது? இது ஏன் மற்ற மாவட்டங்கள் எல்லாம் விலையேற்றம்லாம் கிடையாது?
மற்ற மாவட்டங்களிலே கொங்கு மண்டலங்கள் மட்டும் இந்த ஆறு மாவட்டத்தில் மட்டும் சர்வாதிகாரமாக மணலில் என்ற ஒரு சூழலை பயன்படுத்தி கொண்டு செய்கிறார்கள். இதற்கு ஒரே தீர்வு அரசு போர்க்கால அடிப்படையில் மணல் குவாரியை திறக்க வேண்டும்.